parvathi தேவியை கல்யாணம் பண்ணி கொடுத்தது எதுக்கு தெரியுமா? ஏன் தாட்சாயினிய சிவபெருமானுக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு தெரியுமா? அப்போ அவருக்கு ரொம்ப வசதி இல்லை தக்ஷனுக்கு. சிவபெருமானுக்கு அம்மா கிடையாது, அப்பா கிடையாது, இருக்கிறது சுடுகாட்டில், போட்டுக்கிறது புலித்தோலை, விபூதி எடுத்து பூசிக்குவாரு. அதனால செலவே இல்லாத மாப்பிள்ள அப்படின்னு தாட்சாயினிய கல்யாணம் பண்ணி கொடுத்தான் தக்ஷன். அப்புறம் கொஞ்சம் வசதியெல்லாம் வந்ததுக்கு அப்புறம் மதிக்கல. சிவபெருமானையே அப்படிதான். சிவபெருமானுக்கு அம்மாவும் கிடையாது, அப்பாவும் கிடையாது. அதனால எல்லாரும் அடிக்கிறாங்க. அர்ஜுனன் வில்லால அடிச்சான், கண்ணப்ப நாயனார் செருப்பால மிதிச்சார், பாண்டிய மன்னன் பிரம்பால அடிச்சான், சாக்கிய நாயனார் கல்லால அடிச்சார். காளமேக புலவர் ரொம்ப அழகா பாடினார். டேய் சிவபெருமானே, உன்னை எல்லாரும் அடிக்கிறாங்களே, என்ன காரணம் தெரியுமா? உனக்கு அம்மாவும் இல்லை அப்பாவும் இல்லடா, அதனாலதான்டா. உனக்கு ஒரு அம்மா இருந்திருந்தா யாரு என் பிள்ளைய அடிக்கிறதுன்னு கேட்டிருப்பா. அப்படி கேட்கறதுக்கு ஒரு அம்மா இல்லாததுனால தான்டா எல்லாரும் இப்படி அடிக்கிறாங்க. ரொம்ப அழகா பண்ணார். வில்லால் அடிக்க, செருப்பால் உதைக்க, வெகுண்டு ஒருவன் கல்லால் எறிய, பிரம்பால் அடிக்க, இக்காசினியில் அல்லார் பொழில் தில்லை அம்பலவாணர்க்கோ அன்னை பிதா இல்லாததால் அல்லவோ இங்கனே எளிது ஆனதுவே. ஏண்டா சிவபெருமானுக்கு அம்மா அப்பா இல்லைன்னு தானடா அவன் வில்லால் அடிக்கிறான், இவன் செருப்பால மிதிக்கிறான், அவன் பிரம்பால அடிக்கிறான், அவன் கல்லால் அடிக்கிறான். காளமேக புலவர் பாடினார். அந்த சிவபெருமான அவமானப்படுத்தணும்னு தக்ஷன் முடிவு பண்ணான். யாக புருஷன்னா அது சிவபெருமான் தான். யாகத்துல முதல் தாம்பூலம் யாருக்குன்னா சிவபெருமானுக்கு தான். அப்ப சிவபெருமான கூப்பிடணும். யாரு யாகம் பண்ணாலும் சரி, நீங்க பண்ணாலும் சரி, எந்த சாமிக்கு பண்ணாலும் சரி, முதல் தாம்பூலம் யாருக்குன்னா சிவபெருமானுக்கு. காலம் காலமா இருக்கிற மரபு அது. சிவபெருமான கூப்பிடணும் ஒண்ணு. ரெண்டாவது, இவர் தான் வீட்டுக்கு முதல் மாப்பிள்ளை. முதல் மாப்பிள்ளை இல்லாம எந்த ஒரு காரியமும் நம்ம செய்ய மாட்டோம் வீட்டுல. யோசிச்சான் தக்ஷன், சிவபெருமானை அவமானப்படுத்தணும்னா சிவபெருமான் இல்லாம யாகம் பண்ணணும் அப்படின்னு எல்லாரையும் கூப்பிடுறான். எல்லாரும் வந்துட்டாங்க. ஏன் வந்தாங்கன்னு சொல்லுங்க. இப்ப தக்ஷன் பணக்காரன். யாகம் ஏற்பாடு பண்ண உடனே எல்லாரும் வந்துட்டாங்க. சிவபெருமானுக்கு அழைப்பு இல்லை. வீட்டுக்கு முதல் மாப்பிள்ளை, மனைவி parvathi தேவி. அப்பா யாகம் பண்றார், வீட்டுக்காரரை கூப்பிடல, வருத்தம் இருக்கும்ல. சிவபெருமான்கிட்ட யாகம் பண்றாரு எங்க அப்பா, உங்களுக்கு ஒரு மரியாதை உண்டா? நீங்க தானே மொத மாப்பிள்ளை, ஊரு உலகத்துல இருக்கிறவெல்லாம் வந்துட்டான், நீங்க வர வேணாம், நான் போயிட்டு வரேன். சிவபெருமான் சொன்னார், நில், போகாத. இல்ல நான் போவேன், எங்க அப்பா யாகம் பண்றதுக்காக போல. ஏன்பா யாக புருஷனே என் வீட்டுக்காரர் தானே, இந்த வீட்டுக்கு மொத மாப்பிள்ளையே என் வீட்டுக்காரர் தானே, அவரை விட்டுட்டு எப்படிப்பா நீ யாகம் பண்ணுவ? இது சரியான நோக்கு புட்டிங்கிறவன் நான் கேட்டுட்டு வரேன் அப்படின்னு கிளம்புறான். சிவபெருமான் சொல்றார், போனா வராத. இவங்க கிளம்பி வந்தாங்க. யாகம் நடக்குது. இப்ப கேட்ட அப்பா கிட்ட, எப்படிப்பா என்னுடைய கணவர் இல்லாம இந்த யாகம் நடத்துறீங்களே, இது சரியா? இப்ப தக்ஷன் சிவபெருமான ஏளனமா பேசுறான். அவன் சுடுகாட்டுல இருக்கிற பையன், ஒண்ணுக்கும் உதவாத பையன், அம்மா அப்பா இல்லாத அனாதை பையன், அவன் எதுக்கு இந்த யாகத்துக்கு வரணும்? ஏன் பெருமை என்ன, என் மகிமை என்ன, நீ எதுக்கு இங்க வந்த அப்படின்னு தக்ஷனே பேசுறான். அந்த வீட்டு பொண்ணு, மூத்த பொண்ணு, மரியாதை இல்லை, மதிக்கல, யாரும் மதிக்கல. இந்த சிவ நிந்தனைகளை கேட்ட உடனே parvathi தேவியில தாங்க முடியல, அந்த யாகத்தில விழுந்துட்டான். அப்பதான் சிவபெருமான் அகோர வீரபத்ரரை அனுப்புறார், காளி அனுப்புறார். யாகம் தடைபடுது. யாகத்தை எல்லாம் வீரபத்ரரும் காளியும் களைச்சு போடுறாங்க. இப்போ நெருப்புல விழுந்த அந்த parvathi தேவியை சிவபெருமான் எடுத்துக்கொண்டு ருத்ர தாண்டவம் ஆடுகிறார். ஆடிக்கிட்டே இருக்கிறார், பல நாட்கள் ஆடுறார்.